என் பேர் நிவேதான். எங்கள் அப்பா பேர் வேலுச்சாமி. என் வீட்டுக்காரர் பேர் பிரபாகரன். எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் குடும்ப பிரச்சனையால் நான் அப்பா வீட்டில் இருந்தேன். கல்யாணம் ஆகி பன்னெண்டு பதிமூணு வருஷம் ஆகுதுங்க. பன்னெண்டு வயசில் ஒரு பையன் இருக்கான். பையன் இப்போ அவரோட தான் இருக்கான். மூணாந்தேதி காலையில் ஏழே முக்காலுக்கு வந்து எங்கள் அப்பாவை வீட்டுக்கு என்னோடய வீட்டுக்காரர் கழுத்தை அறுத்துட்டு தப்பிச்சு போயிட்டாருங்க. போகும்போது பையனையும் கூட கூட்டிகிட்டு போயிட்டாருங்க. என்ன பிரச்சனைன்னா சொத்து விற்று கொடுங்க. எங்கள் அம்மா கேன்சர் பேஷண்ட்டுங்க, ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்து இறந்துட்டாங்க. இறந்து ஒரு வருஷம் ஆக போகுது. அது நானும் ஒரே பொண்ணுங்க. அதுக்காக சொத்தை விற்று கொடுங்க, எனக்கு நகை போடல, நகை போடுங்க, நான் புது கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லி டெய்லியும் தண்ணி போட்டு வந்து பிரச்சனைங்க. அடிக்கிறது, உதைக்கிறது, கல்லில் எடுத்து வீசுறது, செருப்பில் அடிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் டெய்லியும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாருங்க. நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி தாங்க முடியாமல் நூறுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேங்க. வெள்ளவை ஸ்டேஷன்லேருந்து ஒரு போலீஸ் வந்து விசாரிச்சுட்டு போனாருங்க. விசாரிச்சுட்டு போன வகையிலையும் அவருக்கு சாதகமாக எதுவும் அவருக்கு சாதகமாக தான் பேசினாங்க இல்லைங்க. எனக்கு ஆதரவாக அவர் எதுவுமே பேசல. அவரு போயிட்டாருங்க. திருப்பியும் நான் அதே வீட்டில் தான் இருந்தேன். மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் கம்முன்னு இருந்தால் மறுபடியும் பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டாருங்க. இந்த மாதிரி சொத்து கொடுங்க, சொத்தை கொடுங்க, நீ ஒரே பொண்ணு தானே, சொத்தை விற்று கொடுக்க சொல்லு, எனக்கு தான் அந்த சொத்து சேரணும் அப்படின்னு சொல்லி பயங்கர பிரச்சனைங்க.
இது வரதட்சணை மாதிரி கேட்குறாரா?
ஆமாம், வரதட்சணை, நகை போடுங்க, சொத்து கொடுங்க,
அது போக நிறைய பிரச்சனை இருக்குங்க. சொ வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனையெல்லாம்
சரி சரி.
பர்சனலாகவும் நிறையா டார்ச்சருங்க.
இருக்குது.
தண்ணி போட்டு வந்து நைட்டில் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கையில் நான் அப்பா வீட்டில் வந்து இருந்தேங்க. இருக்கும்போது அப்பாக்குவையும் விடுறது இல்லைங்க. டெய்லியும் நைட்டு ஃபோன் பண்ணி கண்டபடி வார்த்தை பேசுறது, திட்டுறதுங்க, வந்து மிரட்டுறது, கொன்றுவேன், உன் சாவு என் கையில தான் அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு போயிட்டு இருந்தாருங்க. நாங்கள் சரி சும்மா தான் மிரட்டுறாரு அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேங்க அசால்ட்டா. முந்தின நாள் கத்தி எடுத்துட்டு வந்து என் முன்னாடியே நான் அந்த அன்னைக்கு வீட்டுக்குள்ளே போய் கதவை லாக் பண்ணிட்டேங்க. இல்லைன்னா என்னை ஏதாவது பண்ணியிருப்பாருங்க. கத்தி எடுத்துட்டு வந்து மிரட்டினாருங்க. அதுக்கு பேசின ரெக்கார்டு கூட இருக்குங்க. மிரட்டிட்டு போயிட்டாரு. மறுபடியும் அடுத்த நாள் காலையில வந்தவர் பேச பேச அப்படியே பக்கத்துல நிக்க நிக்கவே கழுத்துல அறுத்துட்டு போயிட்டாருங்க. இப்போ அவர் ஹாஸ்பிட்டல் பிளேடு.
கத்தியா?
கத்தி இல்லைங்க.
இல்லை இல்லை.
இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க?
நான் எங்கள் பையனை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி நான் சம்பவம் நடந்து இப்போ ஒரு வாரம் ஆக போகுதுங்க. யாருமே எந்த நடவடிக்கையுமே எடுக்கலிங்க.
போலீஸ் வந்து எந்த நடவடிக்கை
என் பையனை கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு மனு கொடுத்தாங்க. அதுக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. என் பையன் என்கிட்ட வரணும், எங்கள் உயிருக்கு பாதுகாப்பு வேணும். எங்கள் அப்பா வெளியில் வந்தாலும் திருப்பியும் கொல்லுவேன், உன்னையும் கொல்லுவேன். அந்த அன்னைக்கு என்னையும் துரத்துனாருங்க. நான் கிட்ட ஓடினதுனால நான் தப்பிச்சிட்டேங்க. அவரை அறுத்த உடனே ரத்தம் வந்த உடனே அவர் கிளம்பிட்டாருங்க. அதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜும் இருக்குங்க. இவ்வளோ ப்ரூஃப் இருந்து யாரும் எந்த நடவடிக்கையுமே எடுக்க மாட்டேங்கிறாங்களேங்க. எங்களுக்கு ஒரு
போலீஸ் என்ன அவரை பிடிச்சி உள்ள போட்டிருக்காங்களா? என்ன கேஸ்?
இன்னும் இது வரைக்கும் பிடிக்கல.
இன்னும் அவர் இது வரைக்கும் பிடிக்கலிங்க. செக்ஷன் கூட என்ன செக்ஷன் போட்டிருக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குதுங்க. அவரை அரெஸ்ட் பண்றதுக்கு உண்டான நடவடிக்கையும் இல்லைங்க. அவர் கொலை முயற்சி எடுத்ததுக்கான செக்ஷனே போடல, ஏதோ சாதாரண செக்ஷன் போடுற மாதிரி தான் போட்டிருக்கிறாங்களுங்க.
இப்போ எஸ்பி.
எஸ்பி கிட்ட எங்களுக்கு எங்க உயிருக்கு பாதுகாப்பு வேணும், எங்க பையனை என்கிட்ட மீட்டு கொடுங்க, சின்ன பையன் அவனோட லைஃப் வேஸ்ட் ஆயிரும், படிக்கிற பையனை அவர் கூட சுத்தி கூட்டிட்டு சுத்துனாங்க அப்படின்னா அவனோட லைஃபும் வேஸ்ட்.